ஓம் நம சிவாய. நலமோடு வாழ எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தவம் செய்கிறதுக்கு எந்த இடம் சிறந்த இடம், தவத்தை எங்கேருந்து தொடங்கணும். நிறைய பேருக்கு அதில் ஒரு சிறு சந்தேகம் இருக்குது. பொதுவாகவே எல்லா பேரும் தவம் செய்யணும்னு முடிவு பண்ணோடனே குகைக்கு ஓடணுன்னுவாங்க, மலைக்கு ஓடணுன்னுவாங்க, காட்டுக்கு ஓடணுன்னுவாங்க, ஆள் அரவமற்ற இடத்துல இருந்து நம்ம செய்யணுன்னுவாங்க. அது எல்லாமே அவரவருடைய எண்ணங்கள் மட்டும்தான். இருந்தாலும் தவம் செய்கிறது எங்கே தொடங்கினா நல்லாயிருக்கும், எந்த மாதிரி இடங்கள்ல இருந்தால் நல்லாயிருக்குன்றதுக்கு இன்றைக்கி நாம் ஒரு சில குறிப்புகளை உங்களுக்காக நான் சொல்லலான் இருக்கேன். முதல்ல என்னுடைய தவம் எங்கே தொடங்குச்சு அப்படின்னா, எங்கள் ஊர்ப்புறம் எல்லாமே கிராமம். கம்மாயில் கம்மாய்க்கு பின்புறத்தில் ஒரு வண்டி பாதை ஒன்று போகும். அந்த இடத்துல நல்ல மணல்வெளி, போய் அங்கே போய் உட்காந்துட்டேன். இந்த இடத்துல செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்து தவம் செஞ்சு பார்த்தேன். அதுதான் என்னுடைய முதல் அனுபவம். ஏன்னா சாமிக்கிட்ட அங்கே இங்கெல்லாம் நான் உட்காரல, இதுதான் என்னுடைய தொடக்க அனுபவம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு நல்ல குரு கிடச்சி நான் இதெல்லாம் முறைப்படி கற்றுக்கணுமே அப்படின்றதுக்காக சில வழிகளில் போகும் பொழுது ஒரு காலகட்டத்தில் நான் சதுரகிரி போகிறேன். என்னுடைய குருமார்களோட சதுரகிரி போகிறேன். முதல் முதல்ல சதுரகிரி குருமார்களோட அப்போ தான் போகிறேன். அதுக்கு முன்னாடி ரெண்டு முறை போயிருக்கேன். ஆனால் அதுக்கப்புறம் என்னுடைய குருமார்களோட இந்த இதில் தான் போய் வரேன். அப்போ போகும் பொழுது அந்த இடத்துல இயல்பாகவே வந்து சந்தன மழையாக பெய்யுது. இப்படி ஒரு இடம் இருக்குமா வாழ்நாளில்? போகிறோம் எல்லாரும் போகும்பொழுது சந்தன மழையெல்லாம் பெய்யுமா, அப்படிலாம் இருக்கா, இதெல்லாம் இன்னைக்கு சத்தியமா அப்படின்னு எல்லாரும் கேட்பீங்க. ஆனால் இது சாத்தியம், அன்னைக்கு நடந்தது. என்னுடைய குருநாதர், அவருடைய குருநாதர் எல்லாரும் அங்கே இருக்க காட்டுவாசிங்க எல்லாரும் ஒரு சின்ன குடிசை இருக்குது சட்டநாதர் கோயிலுக்கு முன்னாடி ஒரு புகை குடிசை இருந்தது காட்டுவாசிங்களோடது. அதில் போய் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஏய் என்னப்பா அன்னைக்கு திடீர்னு இப்படி குருநாதர் அருளாசி அதிகமாக கிடைக்குது அப்படின்னு. எனக்கு ஒன்றும் புரியலை. இங்கே எல்லாமே பரிபாசையிலே பேசிக்கிட்டாங்க.
பேசிகிட்டு இருக்கும் பொழுது எனக்கு அந்த சந்தன வாடையாகப்பட்டது கமகமன்னு வந்தோடனே நான் குடிசை உள்ளே இல்லாமல் வெளியில் உட்காந்துருந்தேன். என்னோட மேலில் அந்த புள்ளி புள்ளியாக இந்த ஊசி மலைன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி அப்படியே தூவலாக நம்மளோட கைகள் எல்லாமே அப்படியே புள்ளி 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 புள்ளியாக அப்படி வச்சிருக்கு. அந்த சந்தனம் அப்படியே கம கமன்னு மணந்து வருது கா. அப்போ என்னையும் அறியாமல் அந்த தியானத்தை இது பண்ணி எந்திரிச்சு சந்தனம் வருதே அப்படின்ட்டு என் கையை பார்க்கும்பொழுது அந்த புள்ளி புள்ளியாக இருக்குது உடம்புல. என்னுடைய முதல் அனுபவம் சதுரகிரியில் சந்தன மகாலிங்கிட்ட, சட்டநாதர் கோவிலுக்கு பின்புறத்தில். அப்போ என்னுடைய குருநாதர் என்னை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சார். அது சிரிப்பு கருப்பு தமிழாக எனக்கு தெரியாது. அப்போ அவங்களா பேசிக்கிறாங்க, இந்த இடத்துல சந்தன மழை பெய்யுது, இப்போ வந்து யாரோ ஒரு மகான் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. என்னுடைய வாழ்நாளில் என்னுடைய முதல் அனுபவம் அது. உண்மையிலே எனக்கு அந்த இடத்துல ஒரு குரு ஆசி இருக்குது அப்படின்றத நான் உணர்ந்துக்கிட்ட ஒரு தருணம். பொதுவாகவே சித்தர்கள் எல்லாத்துக்கும் அகஸ்தியர் ஏன்னா அதற்கு அடுத்தாற் போல் சட்டநாதர். சட்டநாதருக்கு அனுமதி இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையுமே செய்ய முடியாது சித்த வழிபாட்டில் இருக்கக்கூடியவங்க. ஏன்னா அப்படி என்ன சட்டநாதருக்கு உரிமை இருக்குது அப்படின்னு, அவர் உண்மையிலே எல்லா சட்டத்திட்டத்துக்கும் அவர் தான் நாதர். அதனால தான் அவருக்கு பேர் சட்டநாதர். அவருடைய அனுமதி இல்லை அப்படின்னு சொன்னால் எந்த காரியமும் எடுத்த காரியங்கள் கைகூடாது. சித்த லைனில் நீங்கள் ஒரு தியானமோ உட்காந்து என்ன பண்ணாலும் கை கூடவே கூடாது. சீர்காழியிலையும் சட்டநாதர் தானே இருக்கார், அங்கே போய் ஆசி வாங்கிட்டு வரலாமே, தாராளமாக போய் வாங்கிட்டு வரலாம், தவறு கிடையாது. என்னுடைய குருமார்கள் அந்த நாள் எனக்கு சொன்ன பாடம், ஏதோ ஒரு பெரிய பொறுப்பை உனக்கு கொடுத்து வச்சுருக்காங்க, பார்த்து கவனமாறு. அந்த நாள் முதற்கொண்டு ஏதோ இந்த பிரபஞ்சத்துக்காக ஒரு உழைப்பு, நிறைய நேரம் ஒதுக்க முடியலனாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிடம் இந்த அளவுக்கு என்னால் உழைக்க முடியுது, நான் மக்களுக்காக உழைச்சிட்ருக்கேன். அப்படிப்பட்ட அதிசயம் நிகழ்ந்த ஒரு இடம் சதுரகிரி. அங்கே போயிட்டாலே மனம் தன்னால் ஒடுங்கும். நிறைய மக்கள் வருவாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான மாயாவில் இருந்துட்டு ஒவ்வொரு பேச்சுக்கள் எல்லாமே அந்த இடத்துல கேட்கும். ஆனால் அதையும் தாண்டி அந்த இடத்துல ஒரு அமைதி நிலவும், மனம் ஒடுங்கும் அந்த சந்தன மகாலிங்க சந்தன வனத்தில்.
முதல் முதல்ல சட்டநாதர் முன்னாடி அந்த அதிசயம் உங்களுக்கும் நிகழ வாழ்த்துக்கள். ஏன் அப்படி சொல்ல வரேன்னா, தொடங்குறது ஒரு உயர்வான இடமா தொடங்கணும். எனக்கு தெரிய அகஸ்தியர் வாழ்ந்த கல்யாண தீர்த்தத்திட்டையும் அமர்ந்து தவம் பண்ணியிருக்கேன். எத்தனையோ இடங்கள்ல நான் தவம் பண்ணியிருக்கேன். நான் தவத்தில் சிறந்த இடமா கருதுறது இன்றைக்கும் அந்த சந்தன மகாலிங்கம் மலை தான். சும்மா போய் உட்காந்துட்டு நீ கண்ணை மூட வேணாம், ஒன்றும் செய்ய வேண்டாம், அமைதியாக உட்காந்து அங்கே கேட்டுக்கிட்டே இருந்தாலே போதும். உன்னுடைய மனசு ஒடுங்கி ஒரு நேர்கோட்டில் போகிறத நீயே பார்க்க. அப்படிப்பட்ட ஒரு இடம். அதுவும் இல்லாமல் குருநாதர் இருக்கக்கூடிய இடம், பாம்பாட்டி சித்தருக்கு விமோச்சனம் கிடைச்ச ஒரு இடம். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா சித்தர்கள் எல்லோரும் ஒன்று கூடிய இடம். அம்மை வந்து சட்டநாதருக்கு அருளாசி புரிந்த இடம். உமாதேவி வந்து அந்த இடத்துல இருந்து சடாதாரி அம்மாவாக இருந்து அங்கேயே ஐயாவுக்கு அருளாசி கொடுத்து ஐயா அம்மாவுக்கு சேவை செஞ்ச இடம். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல உங்களுடைய தவத்தை தொடங்குங்க. ஏன்னா எல்லாம் நல்ல வெற்றி அடைவீங்க. எத்தனையோ தவ முனிவர்கள் சித்தர்கள் உருவான ஒரு இடம் திருவண்ணாமலை இருக்கே. திருவண்ணாமலையும் முக்தி தலம் தானே. கண்டிப்பாக எல்லா இடங்களும் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு காவல்துறையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பொறுப்பு இருக்கும். ஆசிரியர்களில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொறுப்பு இருக்கும். அதில் உயர்ந்த பதவியில் இருக்கவங்க, சிறிய பதவியில் இருக்கவங்க அப்படின்னு இருப்பாங்க. இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நபர் மட்டும்தான் அந்த குறிப்பிட்ட பகுதியை அந்த பதவிக்கு தகுதியானவங்க. ஏன்னா இப்படி எல்லா துறையிலையுமே இது உண்டு. அது மாதிரி நீங்கள் உங்களுடைய வாழ்நாளில் உங்களோட பணியை தொடங்கணுமா, இறைவனை அடையிறதுக்கு ஒரு முறையாவது உங்களை நீங்கள் தொடங்குறீங்க அப்படின்னா சட்டநாதரோட ஆசி கண்டிப்பாக முக்கியம். அதே போல் அகஸ்தியரோட ஆசி முக்கியம். மருத்துவத்துறையில் நீ சாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டியா, அகஸ்தியரோட ஆசி வந்தாகணும். தவத்தில் சா சாதிக்கணும், ஞானியாகணும், இந்த துறையில் ஆன்மீகத்தில் பெரிய அளவுக்கு வளரணும்னு முடிவு பண்ணிட்டியா, உனக்கு கண்டிப்பான முறையில் குருவோட ஆசி, சட்டநாதரோட ஆசி கண்டிப்பாக இருக்கும். இன்னொருத்தர் இருக்கார், அவர் பயங்கரமான வித்தக்காரு. ஏன்னா அவர் மனசு வச்சா மட்டும்தான் இதை நீ நினைக்கக்கூட முடியும். அப்படிப்பட்ட ஒருத்தர் இருக்கார். ஏன்னா அவர் தான் பழனி மலையில் இருக்கக்கூடியவர். அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொறுப்புகள் இருக்குது. யாரை பின்பற்றி யார் தொடர்ந்து வரணும் அப்படின்றதெல்லாம் சில விஷயங்களை அப்பயே வகுத்து வச்சுருக்காங்க சித்தர்களோட காலத்திலே பதினெண்டு பேர்.
அதனால் ஒவ்வொருவரும் உங்களுடைய தவத்தை எங்கே தொடங்கணும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. அதே நேரம் உங்களோட மனசு எல்லா இடத்துலையுமே ஒடுங்கும். அதுதானே முக்கியமான பகுதி. ஏன்னா இந்த இடம் அந்த இடம், என் வீடு இவ்வளோ சின்னதாக தான் இருக்குது, இதுக்குள்ளே அடங்கணுமா அப்படின்னா நீங்கள் அந்த சட்டநாதர் குகையில் உட்காந்து உங்கள் வீட்டில் மனசு அடங்குமான்னு நினச்சி பாருங்கள். அடங்குன்ற செய்தி அங்கே போனால் கிடைக்கும். நீங்கள் எந்த இடத்துல போய் அமர்ந்தாலும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களும் உங்களுக்கு ஆசி கொடுக்கக்கூடிய அளவுக்கு மாறும். ஒரே ஒரு முறை சதுரகிரி போயிட்டு சட்டநாதர் முன்னாடி அமர்ந்து, அந்த குகைக்கு முன்னாடி அமர்ந்து, சந்தன மகாலிங்கம் முன்னாடி அமர்ந்து தவம் பண்ணுங்க. வாழ்வில் பெரிய மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீங்க. இது வந்து நான் என்னை பெருமைப்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக அதை நான் உங்களுக்கு சொல்ல வரல. சதுரகிரியில் இன்றைக்கி அந்த அனுபவ அனுபவம் உண்டு. அதுக்கப்புறம் எத்தனையோ முறை போயிருக்கேன். மழை பெய்யுதா அப்படின்னு பார்த்துருக்கேன். என்னுடைய கைகளை நான் பரிசோதித்து பார்த்தது உண்டு, பேஞ்சிருக்கு. சதுரகிரியில் உண்மையிலே சரியான முறையில் இருக்கக்கூடிய தவசிகள் கண்டிப்பாக சென்றால், சித்த ஆட்சிகள் கண்டிப்பாக இருக்கக்கூடியவங்க சென்றால் அந்த இடத்துல சந்தன மழை பொழியும். கையில் அந்த சிறு புள்ளிகளாக சந்தனம் வந்து மேலே அப்படியே விழும். வானத்திலிருந்தே விழும். இது அங்கேருந்து விழுது இங்கேருந்து விழுதுன்னு கிடையாது. அந்த சந்தன மலை பொழிவதனால் மட்டும்தான் அது எவ்வளோ தூரம் எல்லைக்கு பொழியுதோ அந்த எல்லை முழுவதும் தான் சந்தன மகாலிங்க மலை. இதெல்லாம் வந்து சித்தர்கள் காலத்து குறிப்பு. இந்த மலை தூரம் நின்று போச்சு, அடுத்த இடத்துல புகையில நின்று போச்சுன்னா அந்த மலை கடந்தாச்சு அப்படின்ற ஒரு அர்த்தம். அந்த காலத்தில் அதை சித்தர்கள் வகுத்து வச்சிருக்காங்க. இந்த மலை ஆளுகைக்கு உட்பட்ட இடம் எல்லாமே சக்திக்கு சொந்தமானது, அம்பாவுக்கு. என்ன நான் அதை வந்து காளியாதேவி வனம் தான் சொல்லுவேன். இது வரைக்கும் எனக்கு அவங்க தான் காட்சி கொடுத்தாங்க, அதனால் நான் காளியாதேவி வனம் தான் சொல்லுவேன். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த இடம் அது. சரி, இடத்த தேர்வு செஞ்சாச்சு. ஏன்னா நாம் அங்கே போகணும். எப்படி போகிறது? நம்ம நினச்சோடனே போயிடலாமான்னா அது முடியாதுன்னு. இன்றைக்கி இருக்க சூழ்நிலையும் முடியாது, நீங்களே கிளம்பணுன்னாலும் முடியாது. உங்களுடைய வேண்டுதல் உண்மையிலே சட்டநாதரை குறித்து இருந்தது அப்படின்னு சொன்னால் கருப்பசாமியை வணங்கிட்டு நீங்கள் வீட்டில் அமர்ந்துருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தகவல் வரும். தகவல் வரும் பொழுது நீங்கள் திரும்ப நீங்கள் அந்த இடத்துக்கு தொடர்ந்து போகலாம். ஏதோ ஒரு முறையில் உங்களுக்கு ஒரு அசிரியர் வாக்கு ஐயா சொல்லுவார். நீங்கள் கண்டிப்பான முறையில் சதுரகிரி போய் வருவீங்க. உங்களுக்கு எல்லா பலனும் வெற்றியாக அமையும். ஏதோ பேசிட்டு இப்படியே போகிறதுக்கான பயணத்துக்கு நான் ஒவ்வொரு குறிப்புகளும் உங்களுக்கு சொல்லலை. உங்கள் பாதை எல்லாமே வெற்றி பாதையாக இருக்கணுன்றதுல நான் உறுதியாக இருக்கேன். இந்த பாதையில் போனேன் நான் தோற்று போயிட்டேன், அந்த பாதையில் போனேன் நான் தோற்று போயிட்டேன்லாம் இருக்கக்கூடாது. எந்த என்ன தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலில் தோன்றாமை நன்று அப்படின்னு சொல்லி அகத்தியர் சொல்லியிருக்காரு. அப்படியா திருவள்ளுவரோட அந்த பிரதி வந்து இந்த குறள் சொல்லப்பட்ட ஒரு நிகழ்வு. ஆனால் அகஸ்தியரும் இது குறித்து சில குறிப்புகள் சொல்லியிருக்காரு. தோன்றின் புகழோடு தோன்று அஃதில்லார் தோன்றலில் தோன்றாமை நன்றுன்றதை திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. இதே விஷயத்தை அகஸ்தியர் சொல்லியிருக்காரு. தேரையர் குறித்து பேசும் பொழுது அதில் சிறு விளக்கங்கள்லாம் சொல்லியிருக்காரு. அதில் ரொம்ப முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னா, தேரையர் வந்து அதை செய்கிறாரு இதை செய்கிறாருன்னு சொல்லி தன்னுடைய சீடர்கள் பின்னாடி எல்லோரும் சொல்லும் பொழுது அவரை கோவப்பட்டு வேற ஒரு இடத்துக்கு விரட்டி அடிச்சிடுறாரு. பின்னாடி அவங்க சொன்னதெல்லாம் பொய்ன்னு உணர்ந்து அப்போ வந்து தேடி போகிறார். தேடி போகும் பொழுது தேரையர் வந்து சில கல் இடுக்கில் கூட போய் உட்காந்துக்கிற அளவுக்கு ரொம்ப நுணுக்கமான ஒரு சித்தர். அவர் அங்கே போய் உட்காந்துக்கிறார். அகஸ்தியர் வர்ற வழியில் குருநாதர் வர்றாரே, அவர் கண்ணில் பட்டால் நம்மளை வந்து ரெண்டாக கிழிச்சு போட்டுருவார், அப்புறம் நம்மளோட சீடர்கள் வந்து தான் நம்மளை ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது தேரையர் வந்து கல்லுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்க பார்த்துட்டு, தேரையா ஒழுங்காக எந்திரிச்சு வா, இல்லை உன்னை ரெண்டாக கிழிச்சு போட்டுருவேன் அப்படின்னோடனே குரு முன்னாடி தோன்றார். அவரை கூட்டிகிட்டு அப்படியே எல்லாரும் ஆசிரமத்துக்கு வர்றாங்க. அப்போ அந்த வள்ளுவர் சொன்ன அதே செய்தி அகத்தியர் சொல்கிறார். வள்ளுவர் ஏன் அதை எழுதுனார்ன்றது எனக்கு தெரியாது, ஆனால் அகஸ்தியர் இதை வந்து தெளிவாக சொல்லியிருக்கார். ஆயிரம் பேர் என்னிடம் சீடர்களாக இருக்கலாம், எனக்கு இணையா என்னை விட உயர்வா ஒருத்தன் இருக்கான்னா அவன் வந்து தேரையர் அப்படின்னு சொல்லி தேரையரை பற்றி போற்றி சொல்கிறார். அப்போ தான் சொல்கிறாரு, தோன்றுவதாக இருந்தால் தேரையனை போல தனக்கு நிகர் எவரும் இல்லைன்னு தோன்றணும் அப்படின்னு சொல்லி அவர் குறிப்புகளை சொல்கிறார்.
எத்தனை குறள் விளக்கங்கள் சொன்னாலும், எத்தனை எடுத்துக்காட்டுகள் சொன்னாலும், நம்மளுடைய மனதில் உள்ள திடம் மட்டுமே தவம் முடிக்க சிறந்த மருந்து. ஏன்னா நீ தவத்தை தொடங்கிடுவீங்க, ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு அடி விழும். அகஸ்தியருக்கும் தேவ திருவள்ளுவருக்கும் தேவையில்லாமல் ஒரு தொடர்பை கொண்டு வந்து உங்களுக்கு சேர்த்துருக்கேன். ஏன் இந்த தொ தொடர்பை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன் அப்படின்னு சொன்னால், திருவள்ளுவர் சில குறிப்புகளை விட்டுட்டு போயிருக்கார். அகஸ்தியர் ஒரு குறிப்புகளை பற்றி பேசியிருக்கார். அகஸ்தியர் பேசின அந்த குறிப்புகளுக்கும் அதனுடைய தொடர்ச்சியை நீங்கள் பார்க்கணுன்னா திருவள்ளுவரை வந்து பிடிச்சாங்க. அவர் பேசுனது இவர் பேசுனது கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். வள்ளுவர் நேரடியாக வெளிப்படையாக இன்னைக்கு இருக்க மக்களுக்கு புரியுறாப்புல சொல்லியிருப்பார். திருவள்ளுவர் சொன்ன அந்த குறிப்புகள் எல்லாமே தவத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பு. அதே நேரத்தில் மகான் அகஸ்தியரும் அவருடைய குறிப்புகளில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததை சொல்லியிருப்பார். அதனால் ரெண்டு பேரும் எனக்கு வேறு வேறாக தெரியலை. இவருடைய குறிப்புகள் எல்லாமே வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறுது. அதையும் இல்லாமல் சமீபத்தில் கூட கேள்விப்பட்டேன், அந்த திருவள்ளுவர்ன்றது வந்து ஒரு மன்னன், அவர் வந்து கன்னியாகுமரியில் ஒரு பகுதியை ஆண்டார் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். அதனால் இவங்களுடைய குறிப்புகள் எனக்கு எல்லாமே ஒற்று போகிற மாதிரியே தான் தெரியுது. இதை எதுக்காக இந்த குறிப்புகள் ரொம்ப முக்கியம், அதை வச்சு என்ன முடிக்கலாம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வாழ்நாளில் இறைவனை அடைகிறதுக்கு என்ன வழியோ அத்தனை வழியும் அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. தவம் முடிக்கிறதுனா எப்படி, எத்தனை காலம் ஆகும், தவம் முடிக்கும் போது என்ன வேதனை வரும், அந்த வேதனைக்கு என்ன மருந்து, மனம் எப்படி இருக்கணும், ஒரு குழந்தை பிறந்தால் பத்து மாதத்தில் எப்படி இருக்கும், முத மாதத்தில் வயிற்றில் ஜனிக்கும் போது எப்படி இருக்கும், அதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும், ஒரு வயசு குழந்தை என்ன செய்யும், பத்து மாத குழந்தை என்ன செய்யும், ரெண்டு மாத குழந்தை என்ன செய்யும், மூணு மாத குழந்தை என்ன செய்யும், தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கார் வள்ளுவர். இந்த குறிப்புகளை பற்றி அகஸ்தியரும் பேசியிருக்காரு. அத்தனை வேதனை வரும், அத்தனையும் கடந்து வா அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. என்ன இந்த குறிப்புகள் எல்லாம் நம் மீது கனிவாக வைத்திருந்து நம்மை நாமே தேற்றிக்கொண்டு பெறுவதற்கு வந்த குறிப்பு. இடைக்காலத்தில் சித்தர்கள் வந்து உருவாகாமல் போனதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அது இன்னைக்கு இருக்க மக்களுடைய அறியாமைன்னு தான் சொல்லணும். நான் இதில் வந்து யாரையுமே குறை கூற விரும்பலை. அறியாமையினால தான். ஒன்றும் இல்லை, ஒரு இன்னைக்கு இருக்க மக்கள்கிட்ட போய் சித்தர்கள் இதை சொல்லியிருக்காங்கப்பா, இதை இப்படி தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா கேட்க மாட்டாங்க. காரணம் என்னென்னா அவங்களோட அறியாமை.
ஆனால் அன்னைக்கு இருந்த மக்கள்கிட்ட சித்தர்கள் இதை சொல்லிட்டு போயிருக்காங்கன்னா அதை தவறாது கடைபிடிப்பாங்க. காரணம் என்ன தெரியுமா? அன்னைக்கு வாழ்வியல் ஒரு போராட்டம். இன்னைக்கு இருக்க மக்கள் வந்து ராஜாவாகவும் ராணியாகவும் இருக்காங்க. என்னடா அப்படி சொல்கிறேன் அப்படின்னா உண்மை அதுதான். அன்னைக்கு நெல் சோறு வந்து நல்ல பணக்காரனுக்கு தான் கிடைக்கும். இன்னைக்கு நெல் சோறு எல்லாரும் சாப்பிட்றோம். அப்போ ராஜாக்கள் தானே. ஊனு பொதி சோறு, என்ன பிரியாணி. இன்னைக்கு அவங்கவுங்க உணவில் அசைவம் இல்லாத உணவுகள் கிடையாது. ஆடம்பரமான உணவுகள் பண்ணுறோம். நான் கூட இந்த மாதிரி செல்போன் வச்சு இதை எடுத்துகிட்டு இருக்கேன். எல்லாம் ஆடம்பரம். எல்லா பேருமே ராஜாக்கள் தான் இங்கே. ராஜாக்களுக்கு என்னென்ன உபசாரங்கள் இருந்ததோ அந்த மாதிரி மக்களாட்சி, மக்கள் எல்லாருமே ராஜாக்கள். அதனால் இவங்களை வந்து அந்த மாயாவாகப்பட்டது கண்ணை மறைக்கிறது. இந்த மாய வலைகள் எல்லாம் விடுபட்டவன் எவன் ஒருவன் இருக்கின்றானோ அவன் சரியான முறையில் இவையெல்லாம் தவிர்த்து எப்போது உட்காருகிறானோ அப்பொழுது கண்டிப்பான முறையில் சதுரகிரி உன்னை அழைப்பார், சட்டநாதர் உன்னை அழைப்பார். அங்கு நீ சொல்லும் பொழுது கண்டிப்பான முறையில் சந்தனை மழை பொழியும். அது அவருடைய ஆசி. அந்த ஆசியை யாரெல்லாம் பெறுகிறார்களோ அவர்கள் கண்டிப்பான முறையில் உலகம் போற்றும் அளவுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இந்த பூமிக்கு அடையாளம் காட்டப்படுவார் என்பது என்னுடைய குறிப்பு. நானும் ஒரு காலகட்டத்தில் அங்கு செல்வேன். அப்பொழுது அங்கு யாரும் ஓம்.